Nemili ஊராட்சி ஒன்றியம் அருகிலபாடி கிராமத்தில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை எம்எல்ஏ சு ரவி திறந்து வைத்தார். நெமிலி ஊராட்சி ஒன்றியம் அருகிலபாடி கிராமத்தில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ஏழு புள்ளி பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகம் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளிக்கண்ணன் தலைமை தாங்கினார். நெமிலி கிழக்கு ஒன்றிய அதிமுக செயலர் விஜயன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செண்பகவள்ளி ஆறுமுகம் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளரும் arakkonam சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான சு ரவி எம்எல்ஏ கலந்து கொண்டு ஊராட்சி மன்ற அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் ஒன்றிய அவைத்தலைவர் தயாளன், ஒன்றிய அம்மா பேரவை செயலர் சங்கர், ஒன்றிய விவசாய பிரிவு செயலர் ஸ்ரீதர், மாவட்ட இளைஞரணி துணை செயலர் டோமஸ், மாவட்ட பாசறை துணைத் தலைவர் ஹரிதாஸ், முருங்கை ஊராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam செய்தியாளர் பிரபுதாஸ்.